வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Sha பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த அமானுஷ நிகழ்வை நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டவங்க நம்ம சப்ஸ்கிரைபரான திருப்பதி. திருப்பதிக்கும் அவங்க கூட இருந்த இரண்டு நண்பர்களுக்கும் நடந்த அதிபயங்கர அமானுஷ நிகழ்வை தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது போன்ற அமானுஷ நிகழ்வு உங்கள் வாழ்க்கையில் நடந்திருந்தால் அதை நீங்கள் என் கூட பகிர்ந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் ஐடி, இன்ஸ்டாகிராம் ஐடி, அப்புறம் என்னோட மின்னஞ்சலையும் கொடுத்துருக்கேன். அதன் மூலியமாக நீங்கள் உங்களுக்கு நடந்த அந்த அமானுஷ நிகழ்வை எனக்கு வாய்ஸ் நோட்டாகவும் அனுப்பலாம், இல்லை டைப் பண்ணி மெசேஜாகவும் அனுப்பலாம். நம்ம சேனலுக்கு நிறைய பேர் ரொம்பவே அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி நாகர்கோவிலை சேர்ந்தவர். அவரோட கல்லூரி படிப்பை அவர் முடித்த பிறகு சினிமா துறையில் ஏதாச்சும் ஒன்று சாதிக்கணும்னு அவர் நினச்சிட்டே இருந்திருக்காரு. அவர் கூடவே நாலு நண்பர்கள் இருந்திருக்காங்க. இவங்க அஞ்சு பேருமே சென்னைக்கு கிளம்பி போய் சினிமா துறையில் ஏதாச்சும் சாதிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க. திருப்பதியோட தூரத்து சொந்தத்து மூலியமாக சினிமா துறையில் ஒரு ஏஜென்ட் அறிமுகமாகிறாரு. அந்த ஏஜென்ட் சென்னையில் ஷூட்டிங் இருக்குது, ஒரு பிரபலமான நடிகரோட படம் தான், நீங்கள்லாம் ஜூனியர் ஆர்டிஸ்டாக ஒரு கேரக்டர் ரோலாக நீங்கள் பண்ணுறதுக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இவங்களுக்கும் சினிமா துறையில் அதிகமான ஆர்வம் இருந்ததுனால பரவாயில்ல, ஏதோ ஒரு படத்தில் சைடில் நின்னா கூட ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கு கிளம்பி வராங்க. இவங்க அஞ்சு நண்பர்களுமே சின்ன வயசுலேருந்தே ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ் தான். இவங்க சென்னைக்கு வந்து சில மாதங்கள் அப்படி கடந்து போயிட்டே இருக்கு. திருப்பதியும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து எவ்வளோ நாள் தான் இந்த மாதிரி கேரக்டர் ரோலே பண்ணிகிட்ருக்கிறது, நம்மளும் மெயின் லீடாக ஏதாச்சும் ரோல் கிடச்சா நல்லாயிருக்கும் இல்லையா, நம்ம அதுக்காக ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சினி ஃபீல்டில் தெரிஞ்சவங்க மூலியமாக போயிட்டு சான்ஸ்லாம் கேட்டு பார்க்குறாங்க. ஆனால் யாருமே அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கல. இதுக்கு முன்னாடி ஏதாவது ஷார்ட் ஃபிலிமாவது எடுத்திருக்கீங்களா, யூடியூப்பில் ஏதாவது பிரபலமாக இருந்திருக்கீங்களா, அந்த மாதிரி நிறைய கேள்விகளை கேட்குறாங்க. தொடர்ந்து நிறைய ரிஜெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறாங்க இவங்க அஞ்சு பேருமே. அதில் ரெண்டு பேர் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இவ்வளோ நாள் தான் இப்படி சைட் ஆக்டராகவே இருந்துட்டு ஐநூறு ஆயிரமும் நான் சம்பாரிச்சிட்டு இருக்கிறது, எனக்கும் ஊரில் அம்மா அப்பா ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க, ஃபேமிலியை பார்க்கணும், நிறைய கடன் பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதனால நாங்கள் ரெண்டு பேரும் உங்களை விட்டுட்டு ஜாப் போகலான்னு முடிவு பண்ணிட்டோம்டா, தப்பாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இரண்டு நண்பர்கள் வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் மீதம் இருக்க மூன்று நண்பர்கள், அதாவது திருப்பதி, அவங்களோட நண்பரான செந்தில், மகேந்திரன், இவங்க மூணு பேருமே கண்டிப்பாக நாங்கள் சினிமா துறையில் ஏதாச்சும் சாதிச்சுட்டு தான் வருவோம், ஊருக்கு அது வரைக்கும் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மறுபடியும் ஒரு ரெண்டு மாதம் கிட்ட கடந்து போகுது. இவங்க மூணு பேருக்குமே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்படி தான் சைடு ஆக்டராக அந்த ரோலுக்கு போயிட்டு ஏதோ அவங்க கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு அப்படியே ஓட்டிகிட்டு இருந்திருக்காங்க.
ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய வெறி இருந்திருக்கு, சினிமா துறையில் ஏதாவது சாதிக்கணும்னு சொல்லிட்டு. இந்த நிலையில் மகேந்திரன் ஒரு யோசனை சொல்கிறாரு. நம்ம பேசாமல் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்தா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு செந்தில் சொல்கிறாரு, யூடியூப்பில் வந்து விளாகிங் மாதிரி பண்ணலாமா இல்லை ஃபுட் ரிவ்யூ மாதிரி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு உடனே திருப்பதி சொல்கிறாரு, இதெல்லாம் ரொம்ப ஹெவியான காம்படிஷன்டா, ஃபுட் ரிவ்யூ எக்கச்சக்க பேர் பண்ணுறாங்க, நம்ம ஏதாவது வித்தியாசமாக பண்ணணும். ஃபுட் ரிவ்யூலேயே இப்போ ஒருத்தர் பார்த்தியா ரீசெண்டாக ஒரு Video போட்டிருந்தாங்க, இரவு பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போயிட்டு அங்கே வச்சு பிரியாணி சாப்பிட்டு காட்டியிருந்தாங்க. நம்மளும் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம வீடியோஸ் போட்டால் நம்ம Video கொஞ்சம் மேலே வர வாய்ப்பு இருக்குது, நம்ம சீக்கிரமே ஹிட் ஆகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டதுமே மகேந்திரனுக்கு ஒரு யோசனை வருது. இப்போ செம்ம ஐடியா ஒன்று மாட்டியிருக்கு, பேசாமல் நம்ம எதுக்கு அடுத்தவங்க வீடியோவெல்லாம் பார்த்து காப்பி பண்ணணும், அதுக்கு பதிலாக நம்மளே பேய் இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோவை உருவாக்குனா என்ன? செந்திலும் திருப்பதியும் நீ என்னடா சொல்கிற, எங்களுக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு மகேந்திரன் சொல்லியிருக்காரு, நம்ம ஊர் சைட்லாம் பார்த்துருக்கல, ஒரு பாலடைஞ்ச பங்களா மாதிரி வீடுங்கள்லாம் இருக்கும், அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு நம்மளே பேய் இருக்கிறதா நாங்கள் பேயை கண்டுபிடிக்க வந்ததா சொல்லி ஒரு Video போடலாம். பேயினாலே கொஞ்சம் ஆர்வத்தோடு தானே எல்லாருமே பார்ப்பாங்க, அதனால் நம்ம அந்த மாதிரி ஒரு வீடியோவை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. இந்த ஐடியா செந்திலுக்கும் திருப்பதிக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்தது. செம்ம ஐடியா கொடுத்தடா, ஆனால் நம்ம Video மாதிரி கூட பண்ண வேண்டாம், பேசாமல் ஷார்ட் ஃபிலிமாக எடுத்தா என்ன, நம்மளை எல்லாருமே ஷார்ட் ஃபிலிம் ஏதாவது பண்ணியிருக்கீங்களான்னு தானே கேட்குறாங்க, போகிற இடத்துலலாம், அதனால தானே நம்ம ரிஜெக்ட் ஆகுறோம், அதனால் நம்ம திறமையை காட்டுறதுக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி நம்ம எடுப்போம், ஹாரர் ஃபிலிமாக எடுப்போம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளே பேசி முடிவெடுக்கிறாங்க. அவங்க இந்த மாதிரி வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினச்சி எடுக்கிற முடிவு இந்த அளவுக்கு கொடூரமாக முடியும்னு அவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. இவங்க மூணு பேரும் சேர்ந்து அந்த ஹாரர் ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதுக்கான எல்லா பொருளையும் ஏற்பாடு செய்கிறாங்க. எந்த இடத்துக்கு போனால் எந்த இடத்துல எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா லொக்கேஷன்லாம் நிறையா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கிராமத்தில் இருக்க காட்டு பகுதியில் ஒரு பங்களாவை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பங்களா ரொம்பவே விசித்திரமாக இருந்திருக்கு. தான் ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு இந்த லொக்கேஷன் தான் சிறந்த இடம், இந்த இடத்துல பேய் இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக எல்லாருமே நம்புவாங்கன்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணுறாங்க. இப்போ அந்த இடத்துக்கும் அவங்க போகிறாங்க. அந்த காட்டு பகுதியில் இவங்க உள்ளே நுழையும் போதே ஒரே பாம்பு சத்தம் பூச்சி சத்தம்னு சொல்லி நிறையா கேட்க ஆரம்பிச்சிருக்கு. செந்திலுக்கு லைட்டாக பயமும் வர ஆரம்பிச்சிருக்கு. மச்சான் நிஜமாவே இந்த மாதிரி இடத்துல போய் தான் Video எடுக்கணுமா, இது உண்மையாகவே ரொம்ப பயமாக இருக்குடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு திருப்பதியும் மகேந்திரனும், பத்தியா நம்மளுக்கே பயமாக இருக்குன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல பேய் இருக்குன்னு நம்புவாங்க தானே, பயப்படாதடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம சக்ஸஸ்க்காக இதெல்லாம் நம்ம சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பங்களாவை நோக்கி இவங்க அந்த காட்டுக்குள்ளே பயணம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இவங்க கொஞ்சம் தூரம் நடந்து போகும்போதே அவங்களுக்கு பயங்கரமாக கால் வலிக்க ஆரம்பிக்குது. திடீர்னு எல்லா மரங்களும் பயங்கரமாக அசைஞ்சு காற்று வேகமாக அடிக்கவும் இவங்க ஒரு இடத்துல ஓரமாக நிற்கலான்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க.
திருப்பதி தான் கேமரா வச்சு எல்லாத்தையுமே ஷூட் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்திருக்காரு. சரி, இந்த இடம் ரொம்பவே அமானுஷ்யமாக இருக்குல்ல, இந்த இடத்துல அப்படியே ஒரு Video எடுக்கலான்னு சொல்லி சுற்றி Video எடுத்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு செந்தில் கழுத்தில் ஒரு பாம்பு நெருக்கிற மாதிரி அந்த வீடியோவில் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. பயத்தில் செந்தில் உன் கழுத்தில் பாம்புடா அப்படின்னு சொல்லி வேகமாக செந்தில் கிட்ட ஓடி வந்திருக்காரு. ஆனால் கிட்ட போய் பார்த்தா அவர் கழுத்தில் எந்த பாம்பும் கிடையாது. என்னடா எதோ சொல்லி பயமுறுத்த பார்க்குற, வீடியோக்காக பண்ணுறியா அப்படின்னு சொல்லி செந்தில் கோவமாக கேட்க, இல்லைடா நிஜமாவே கேமராவில் பார்க்கும்போது உன்னோட கழுத்தை சுற்றி பாம்பு நெருக்கிட்டு இருக்க மாதிரி இருந்ததுடா, அதான் ஒரு நிமிஷம் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பதட்டமாகியிருக்காரு. இவரை பார்த்ததுமே மகேந்திரனுக்கும் செந்திலுக்கும் ஒன்றுமே புரியல. சரிடா சரிடா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகு, இந்தா தண்ணி குடி அப்படின்னு சொல்லி இவருக்கு தண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு அவங்க யோசிச்சு பார்த்ததுக்கு, ஏதாவது மரம் நிழல் ஏதாவது விழுந்திருக்கோண்டா மேலே, அதை பார்த்துட்டு நீ பாம்புன்னு நினச்சிட்டு இருப்ப, ஒன்றும் இல்லை பயப்படாத, வா நம்ம இங்கே நிற்க வேண்டாம், இங்கேருந்து கிளம்பலாம் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த பங்களாவை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் திருப்பதிக்கு அதே யோசனையாக இருந்திருக்கு. ஏன்னா ஒரு கருப்பு நிறத்து பாம்பு அவரோட கழுத்தை நெருக்கிற மாதிரி தான் அந்த கேமரால அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் நிஜத்தில் அங்கே அந்த பாம்பே இல்லை. இதெல்லாம் ரொம்பவே அவருக்கு விசித்திரமாக இருந்திருக்கு. ஒரு வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து அந்த பங்களா கிட்ட வராங்க. அந்த பங்களா கிட்ட வந்த உடனே அங்கே ஒரு பெரிய கேட் போட்டிருந்திருக்கு. மகேந்திரன் என்னடா நிஜமாவே ஹாரர் ஃபிலிமில் வர மாதிரியே இருக்குது இந்த பங்களா, ஒருவேளை உண்மையாகவே உள்ள பேய் இருக்குமோ அப்படின்னு சொல்லி கலாச்சிக்கிட்டே உள்ள நடந்து போயிட்டு இருந்திருக்காரு. மகேந்திரன் தான் முதல்ல கேட்டை தாண்டி உள்ள காலடி எடுத்து வச்சிருக்காரு. அவர் காலடி எடுத்து வச்ச உடனே ஒரு பெரிய பூச்சி அவரோட முகத்துல வந்து விழவும் இவர் அலறி அடிச்சு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பதியும் செந்திலும் கிட்ட ஓடி வந்திருக்காங்க. ஒன்றும் இல்லடா, ஏதோ பூச்சி வந்து விழுந்துருச்சு அதான் பயந்துட்டேன் அப்படின்னு சொன்னதும் இவங்க ரெண்டு பேரும் அவரை கலாய்ச்சி சிரிச்சிருக்காங்க. என்னடா பேயெல்லாம் பயம் இல்லை அப்படி இப்படின்னு சீன் போட்ட, இப்போ என்ன பூச்சிக்கே இப்படி அலற அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருந்திருக்காங்க. மெதுவாக அப்படியே அந்த பங்களாக்குள்ளே போயிருக்காங்க. ஆனால் இவ்வளோ சந்தோஷமாக அந்த பங்களாக்குள்ளே போகிற இவங்க எவ்வளோ வருத்தத்தோடு அதை விட்டு வரப்போகிறாங்கன்றது அவங்களுக்கு தெரியாமலே இருந்திருக்கு. இப்படி ஒரு அமானுஷமான விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில் நடக்கும்னு அவங்க அன்னைக்கு எதிர்பார்க்கவே இல்லை. அந்த பாழடைஞ்ச பங்களா வீடு பயங்கர தூசியாக இருந்திருக்கு. மகேந்திரன் அதை பார்த்ததுமே என்னடா இந்த தூசியிலே நம்ம செத்துருவோம் போல, பேயெல்லாம் வரணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டே உள்ளே போயிருந்திருக்காரு. சும்மா இரண்டா ஏன்டா சும்மா ஏதாவது கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி திருப்பதியும் செந்திலும் வாடா வீடை சுற்றி பார்க்கலாம், இந்த வீடு கரெக்டாக இருக்கும்டா நம்ம ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி வீடை மறுபடியும் ஃபுல்லாக சுற்றி பார்க்குறாங்க. இப்போ நேரம் ஆக ஆக ரொம்ப இருட்டாகுது. அந்த இடத்துல கரண்ட்டெல்லாம் கிடையாது. கரண்ட் சப்ளை இல்லாத காரணத்தினால இவங்க கையில் இருந்த அந்த சார்ஜ் லைட், அதுக்கப்புறம் கேண்டில் இதெல்லாம் வச்சு கொஞ்சமாக வெளிச்சத்தை கொண்டு வராங்க. இன்னைக்கு ஒரு நாள் இரவு நம்ம கொண்டு வந்த சாப்பாடு இதெல்லாம் வச்சு சமாளிச்சுட்டா நாளைக்கு கிராமத்துக்குள்ளே போயிட்டு என்னென்ன தேவையோ எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. இவங்க மூணு பேருமே அன்னைக்கு இரவு ஒரு இடத்துல தூங்கலான்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அந்த ரூம் உள்ள ரொம்பவே அமைதியாக இருந்திருக்கு. எதுக்குடா நமக்கு வேணால் வெளியே போய் படுக்கலாமா அப்படின்னா வெளியே பூச்சிலாம் இருக்கும்டா, வேண்டாம் நம்ம உள்ளவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ரூமில் படுத்துட்டு இருந்திருக்காங்க.
இவங்க நல்லா தூங்கிட்டே இருக்கும்போது திடீர்னு திருப்பதிக்கு முழிப்பு வருது. புது இடம்ன்றதுனால அவருக்கு அவ்வளோவா தூக்கமே வரல. பரண்டு பரண்டு படுத்துட்டு இருந்திருக்காரு. அந்த சமயம் திடீர்னு ஏதோ ஒரு உருவம் அவரோட கண் முன்னாடி கிராஸ் ஆன மாதிரி தோணியிருக்கு. என்னடா இது, நம்மளை தவிர இந்த வீட்டுக்குள்ளே யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக கதவை திறந்து வெளியே வராரு. ஆனால் அங்கே யாருமே இல்லை. இவருக்கு ஒரே குழப்பம். இந்த வீட்டில் நிஜமாவே ஏதோ அமானுஷ்யமாக நடக்கிற மாதிரி உள்ளுக்குள்ளே தோணிகிட்டே இருந்திருக்கு. உடனடியாக இங்கேருந்து கிளம்பிடலாமா அப்படின்னு யோசிக்கிறாரு. சரி, இவனுங்க ரெண்டு பேரும் நல்லா தூங்குறாங்க, நைட்டு எழுப்பி பயமுறுத்துனா விடிய விடிய தூங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலான்னு இவரும் பொறுமையாக போய் படுத்துடுறாரு. இவங்க அந்த ஒரு ராத்திரியை கடந்து வந்துடுறாங்க. அடுத்த நாள் விடியுது. விடிஞ்சதுமே திருப்பதி மகேந்திரனையும் செந்திலையும் கூப்பிட்டு, நேற்று ஏதோ ஒரு உருவம் இங்கே சுற்றிட்டே இருந்த மாதிரி இருந்ததுடா, என்னன்னு தெரியல, ஒரு வித்தியாசமான உணர்வு மனசுக்குள்ள என்னமோ இங்கே நடக்குது, நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டதும் மகேந்திரனும் செந்திலும், எங்களுக்கும் நைட்டெல்லாம் சரியாக தூக்கம் இல்லை தான், நடு நடுவில் எழுந்தோம், ஆனால் வந்து புது இடம் இல்லை, நம்ம வேற பேய் கதை எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம், அந்த எண்ணத்தோடவே இருக்கிறதுனால கூட அப்படி இருக்கோம்டா, எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த இடத்த கண்டுபிடிச்சிருக்கோம், இந்த இடம் நம்மளுக்கே பயங்கரமாக இருக்குன்னா கண்டிப்பாக Video எடுத்தோன்னா எல்லாருக்குமே அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதனால ஒரு ஒரு அஞ்சு நாள் டா, அஞ்சு நாளுக்குள்ளே அந்த படத்தை முடிச்சுக்கிட்டு நம்ம அதோட இந்த இடத்த விட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அன்னைக்கு அங்கேருந்து அந்த காட்டுக்குள்ளேருந்து கிராமத்துக்கு வராங்க. கொஞ்சம் தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு மறுபடியுமே அந்த காட்டுக்குள்ளே அந்த வீட்டுக்கு போயிடுறாங்க. காலையிலேருந்து கொஞ்சம் ஸ்கிரிப்டெல்லாம் எழுதி வச்சுக்கிட்டு எப்படி நைட்டு Video எடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. நேற்று இரவு நீ ஒரு உருவத்தை பார்த்தேன்னு சொன்ன இல்லையா, ஸோ அதையும் ஸ்கிரிப்டில் சேர்த்துக்கோ. இன்றைக்கி நைட்டு நீ அதே மாதிரி ஒரு உருவத்தை பார்த்து பயப்படுற, நாங்கள் ரெண்டு பேரும் ஓடி வந்து உங்ககிட்ட என்னாச்சுன்னு கேட்குறோம், இந்த மாதிரி ஒரு சீன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. இரவு சரியா ஒரு மணிக்கிட்ட ஆகுது. பயங்கர இருட்டாக இருக்குது. இவங்க கரெக்டாக கேமராவை ஸ்டார்ட் பண்ணி திருப்பதியை இப்போ நீ கத்தி அலறுடா, ஒரு உருவத்தை பார்த்து தான் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அங்கே கத்தி அலர்னது திருப்பதி கிடையாது, பின்னாடி இருந்த செந்தில். செந்தில் ஒரு உருவம் தன் கழுத்தை நெரிக்க வந்ததா சொல்லி பயங்கரமாக கத்தி அலறாரு. இவங்க ரெண்டு பேருமே செந்தில் கிட்ட வேகமாக ஓடி போகிறாங்க. செந்தில் அவரோட கையாலேயே அவர் கழுத்தை பயங்கரமாக நெரிச்சிட்டு இருந்திருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கையை எடுத்து விட்டுட்டு, டேய் என்னடா பண்ணுற, என்ன பைத்தியக்காரத்தனம் பண்ணுற அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட குரலை எழுப்பியிருக்காங்க. செந்தில் இவங்க ரெண்டு பேரையுமே முறைச்சி பார்த்துட்டு இருந்திருக்காரு. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. டேய் என்னடா ஆச்சு, எதுக்குடா எங்களை முறைக்கிற அப்படின்னதும், பேய்டா பேய் இருக்குது இந்த இடத்துல அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பதட்டமான குரலில் பேசியிருக்காரு. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. டேய் என்னடா உளர்ற, என்னடா ஆச்சு, ஒழுங்காக நடந்தது சொல்லுடா, அப்போ தானே எங்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. செந்தில் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அந்த இடத்துலயே மயக்க அடித்து விழுகிறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பதட்டமாக இருக்குது. உடனடியாக தண்ணி எடுத்துகிட்டு வந்து தெளித்து விட்டுருக்காங்க. ஆனால் எழுந்த செந்தில் எதுவுமே பேசாமல் ரொம்ப அமைதியாகவே இருந்திருக்காரு. இவங்கள ரெண்டு பேரையும் முறைச்சி மட்டும் பார்த்துட்டே இருந்திருக்காரு. மகேந்திரனுக்கும் திருப்பதிக்கும் ஒன்றுமே புரியல. இப்போ என்ன நடந்துச்சு, நம்ம ஒன்று பிளான் பண்ணால் அது ஒன்று நடக்குது, இவனுக்கு என்னடா ஆச்சு, இவன் ஏன்டா இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள ஒரே குழப்பமாக இருந்திருக்கு. இப்போ என்னதான்டா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கப்ப செந்தில் நம்ம இந்த இடத்த விட்டு போயிடலாம் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காரு.
இப்பா இப்பயாவது வாயை திறந்து பேசினியே, அது வரைக்கும் சந்தோஷம்டா, நாளைக்கு கண்டிப்பாக இந்த இடத்த விட்டு போயிடலாம், வா வந்து படு, நீ எதையோ பார்த்து பயந்துட்டேன்னு மட்டும் தெரியுது, ஒன்றும் இல்லைடா சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே அந்த ரூமில் போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க தூங்கிட்டே இருக்கும்போது அந்த ரூமோட கதவை யாரோ பலமாக தட்டுற மாதிரி இருந்திருக்கு. பலமாக யாரோ கதவை தட்டவும் இவங்க மூணு பேரும் ரொம்பவே பயந்துருக்காங்க. செந்தில் ஏற்கனவே அந்த பேயை பார்த்ததா சொன்னது, திருப்பதி ஒரு உருவத்தை பார்த்ததா சொன்னது, வர வழியில் பாம்பு இவர் கழுத்தை நெரிக்கிறதா சொன்னது, இது எல்லாமே இவங்களுக்குள்ள யோசனையாக வருது. ஒருவேளை நிஜமாவே ஒரு அமானுஷ்யமான வீட்டில் தான் நம்ம வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்றத மூணு பேருமே உணர்றாங்க. மூணு பேருமே மூணு பேரோட கையையும் கோத்துக்கிறாங்க. கையை கோத்து இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு இந்த ரூமை விட்டு எந்த காரணத்துலையும் வெளியே போகக்கூடாது, விடியிற வரைக்கும் இப்படியே இருப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுக்கிறாங்க. இவங்க மூணு பேருமே சேர்ந்து முருகரோட பேரை பலத்த சத்தமாக சொல்லிகிட்டே இருந்திருக்காருங்க. முருகா காப்பாற்று, முருகா காப்பாற்று அப்படின்னு சொல்லி பலத்த சத்தத்தோட சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. அப்படி சொல்லிகிட்டே இருக்கும்போது அந்த கதவு தட்டின சத்தம் உடனடியாக நின்று இருக்கு. இவங்க மூணு பேரும் விடிய விடிய தூங்காமல் இந்த ஒரு வார்த்தையை மட்டுமே ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. விடிஞ்சும் போயிடுது. அவங்க இருந்த ரூம்குள்ளே ஜன்னல் வழியாக சூரிய வெளிச்சம் உள்ளே பட்டதும் தான் இவங்களுக்கு நிம்மதியாக இருந்திருக்கு. வெளிச்சம் வந்துருச்சு, உடனடியாக நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்புவோம்னு சொல்லிட்டு அங்கே இருந்த அவங்க திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வேகமாக அந்த இடத்துலேருந்து ஊருக்குள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க. மூணு பேர் கண்ணுலையும் அப்படி ஒரு பயம், எப்படியாவது உயிர் தப்பி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே வேகமாக அந்த இடத்த விட்டு கடந்து ஊருக்குள்ளே போயிருக்காங்க. ஒரு வழியாக மூணு பேருமே தப்பிச்சு சென்னைக்கு வந்துடுறாங்க. தான் எவ்வளோ பெரிய முட்டாள்தனத்தை பண்ணியிருக்கோன்றத மூணு பேருமே உணர்றாங்க. இவங்க என்னதான் சென்னைக்கு மீண்டும் வந்தாலும் செந்திலால் மட்டும் இயல்பான வாழ்க்கையை வாழவே முடியல. அவருக்கு அடிக்கடி அந்த பேய் கனவுல வர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பயங்கரமான கருப்பு உருவம் அப்படியே எரிஞ்சு போய் அவர் கண்ணு முன்னாடி தோண ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி அடிக்கடி அவர் அலறி அலறி இரவுல எழுந்துக்க ஆரம்பிச்சிருக்காரு. கொஞ்சம் நாட்கள் போக போக அவர் யார்கிட்டயும் பேசுகிறதே கிடையாது, பேசுகிறதே நிறுத்திட்டு இருந்திருக்காரு. எப்போ பார்த்தாலும் தன்னை ஒரு உருவம் தொடர்றதாவே சொல்லிட்டு இருந்திருக்காரு. தான் பக்கத்தில் ஒரு உருவம் இருக்கிறதாவும் அது தன்னை எப்போ பாரு செத்து போயிடு அப்படின்னு சொல்கிறதாவும் கழுத்தை நெரிக்க வர்றதாகவும் இவர் அடிக்கடி சொல்லிகிட்டே இருந்திருக்காரு. இதெல்லாம் கேட்டு திருப்பதிக்கும் மகேந்திரனுக்கும் ரொம்பவே கஷ்டமாக இருந்திருக்கு. அந்த இடத்துக்கு போகாமல் இருந்திருந்தா இவனுக்கு இந்த மாதிரி ஆகியிருக்காது அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில் செந்திலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மனநிலை பாதிக்கப்படுது. அவர் அவரோட இயல்பையே மறக்க ஆரம்பிச்சிருக்காரு. தான் யார் என்ன அப்படின்றத கூட மறந்து எப்போ பார்த்தாலும் அந்த உருவத்தை பற்றியே பேச ஆரம்பிச்சிருக்காரு. யார் வந்தாலும் நீ போ நீ போ என்கிட்ட வராத, என்னை நீ கொன்னுடுவ அப்படின்னு சொல்லி அலற ஆரம்பிச்சிருக்காரு. இவங்க எல்லாரும் சேர்ந்து அவருக்கு கொடுக்காத ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. அவங்க வீட்லேயும் தெரிஞ்சு இவரை ஊருக்கே கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. கோவில்லேருந்து மருத்துவமனை வரைக்கும் கூட்டிகிட்டு போய் எல்லா வகையான ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்து பார்த்தாச்சு. ஆனாலும் அவரால் இயல்பு நிலைக்கு வரவே முடியல.
இப்போ நான் பேசிகிட்டு இருக்க இந்த நிமிஷம் வரைக்குமே அவரை குணப்படுத்துறதுக்கான முயற்சிகளை அவங்க ஃப்ரெண்ட்ஸும் அவங்க ஃபேமிலியும் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. இவங்க மூணு பேரும் விளையாட்டாக செஞ்ச ஒரு விஷயம் இந்த அளவுக்கு ஆபத்தாக முடியும்னு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க வாழ்க்கையில் முன்னேறலாம்னு நினச்சிட்டு அவங்க எடுத்த ஒரு முடிவு அவங்க ஃப்ரெண்டை பழி வாங்கும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கவே இல்லை. திருப்பதிக்கும் மகேந்திரனுக்கும் இப்போ சினிமா ஆசையை விட்டு போச்சு. இப்போ தன்னோட நண்பர் எப்படியாவது குணமானா போதும் அப்படின்னு சொல்லி அவர் பிரார்த்தனை செஞ்சிட்ருக்காரு. நம்மளும் அவர் சீக்கிரமாக குணமாகணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுட்டு இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். இவங்க முன்னேறணும்னு நினச்சது தப்பு இல்லை, ஆனால் இவங்க முன்னேற தேர்ந்தெடுத்த அந்த இடம் தான் தப்பு. அட்லீஸ்ட் அந்த இடத்த பற்றி சுற்றி இருக்கவங்க கிட்ட விசாரிச்சுட்டாவது அந்த இடத்துக்கு போயிருக்கலாம். ஒரு இடத்துல ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சும் அங்கே யாருமே போக மாட்டாங்க. இவங்களுக்கு அந்த இடத்த பற்றி எதுவுமே தெரியாத காரணத்தினால தான் இவங்க அந்த இடத்துல போய் சிக்கியிருக்காங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கொஞ்சம் கோல்டு, அதனால் வாய்ஸ் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. மீண்டும் இதே போன்ற ஒரு அமானுஷ நிகழ்வுடன் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Sha.